ஸ்மிருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். மகா பெரியவர் தன்னை தரிசிக்க வர பக்தர்கள்ட்ட கொஞ்சம் விளையாட்டாக பேசுறது உண்டு. அப்படி பேசி விளையாட்டாக பேசி அது மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய உயர்ந்த தத்துவத்தையும் விளக்குவார். துறவிகள், சன்னியாசிகள் இவெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு, அதுலேயும் குறிப்பாக வபன பௌர்ணமின்னு போட்டிருக்கணும். அந்த வபனம்னா முகத்தை மழிச்சிக்கிறது, தலையெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறது. அந்த மாதிரி சன்னியாசிகள் வந்து பௌர்ணமி, அதுலேயும் இந்த வபன பௌர்ணமி அப்படிங்கிற தினத்தில் தான் அவங்க வந்து முகத்தெல்லாம் மழிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வபன பௌர்ணமி அன்னைக்கு மகா பெரியவாளுக்கு கடுமையான ஜுரம். அதனால் அன்னைக்கு அவர் மழிச்சிக்க முடியல. இதில் என்னென்னா, ஒரு வபன பௌர்ணமியில் மழிச்சிக்க முடியல அப்படின்னு சொன்னால், முகத்தை ஷவரம் பண்ணிவிட்டு மொட்டையெல்லாம் அடிச்சிக்க முடியல அப்படின்னு சொன்னால், அடுத்த வபன பௌர்ணமி வரைக்கும் காத்துட்ருக்கணும். ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். அப்படி ஒரு வாட்டி அவர் பண்ண முடியாததுனால பெரியவாளுக்கு தாடி தலைமுடியெல்லாம் நீளமாக வளர்ந்து போச்சு. அந்த சமயத்தில் ஒரு நாளைக்கு வெடிகாலம்புற ஒரு மரத்தடியில் உட்காந்து அமைதியாக அவர் ஜபம் பண்ணிட்டுருக்கார். அதிகாலை நேரம். அந்த நேரத்தில் ஒரு தம்பதிகள் வேகமாக வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வரா. வந்துட்டு மடத்தில் போய் பார்த்தா அதிகாலை வேளையில் சீடர்கள்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. பெரியவர் பாட்டுக்கு ஒரு ஓரமாக மரத்தடியில் ஜபம் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். வந்த தம்பதிகள் ஒரு அங்கே இருக்கிற ஒரு சீடரை பார்த்து, பெரியவா எங்க அப்படின்ட்டு கேட்குறா. அவர் வந்த சீடர் வந்து அந்த மரத்தடி இருக்கிற பக்கம் கை காமிச்சு அங்கே இருக்கா போங்க அப்படின்ட்டு சொல்கிறார். உடனே இந்த ரெண்டு பேரும் வர இந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் அந்த சைடு நோக்கி போகிறா. அவளுக்கு பெரியவாளை பார்த்ததும் அடையாளம் தெரில. வழக்கமாக சாதாரணமாக லேசான தாடி அந்த இது மாதிரியே தான் பார்த்துருக்காள் தவிர நிறைய நீண்ட தலைமுடி, நீளமான தாடி இதோட அவள் பெரியவாளை பார்த்ததில்ல. அதனால அவளுக்கு பெரியவாளை அடையாளம் தெரில. அவர்கிட்டக்க உடனே இந்த தம்பதிகள் போயிட்டு யாரோ சன்னியாசின்னு நினச்சிட்டு சுவாமிகள் எங்கே அப்படின்ட்டு பெரியவாள்கிட்டயே கேட்குறா இந்த தம்பதிகள். அதுக்கு பெரியவாள் ஒன்றும் சலனமே இல்லை. பார்த்துட்டு சுவாமிகளை தான் எல்லாரும் தேடின்னு இருக்கோம், எங்கே இருக்காருன்னு தெரியலை அப்படின்னு ஒரு பூடகமாக ரெண்டு அர்த்தமாக, சுவாமி அதாவது தெய்வத்தை எல்லாரும் தேடுறோம், எங்கே இருக்காருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி விளையாட்டாக பூடகமாக சொல்கிறார். இவாளுக்கு அது புரியல. சுவாமியை தான் எல்லாரும் தேடுறோன்னு பெரியவாளை தான் இவர் இந்த சன்னியாசி சொல்கிறார் போல இருக்கு. ஏன்னா இவாளுக்கு வந்து பெரியவாங்கிறதே தெரியல, யாரோ சன்னியாசி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. இவர் வந்து சொல்கிறார். சொன்னதும் இவருக்கு வந்து இந்த தம்பதிகள் வந்து சரி இவர் பெரியவரை தான் சொல்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு, பெரியவர் இல்லையாமே, எங்கன்னு தெரியலையே, அவரை தான் எல்லாம் தேடின்னு இருக்காளாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தோடு திருப்பி வரா. வந்தாக்கா எழுத்தா மாதிரி ஒரு சீடர் வரார், மடத்து சிஷ்யர் வரார். அவர்கிட்ட இந்த தம்பதிகள் கேட்குறா, பெரியவர் எங்கே, அங்கே போனால் காணுமே, அவரை தான் எல்லாம் தேடின்னு இருக்கோன்னு அவர் சன்னியாசி சொல்கிறார் அங்கே ஒருத்தர். அப்படின்னதும் இல்லையே அவர் தான் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீடர் சொன்னதும் இவாளுக்கு அப்படியே ஒரு நிமிஷம் பொறி கலங்கி போச்சு. என்னடா இது, அவர்கிட்டயே போய் நம்ம போய் இந்த மாதிரி சுவாமிகள் எங்கன்னு கேட்டிருக்கோமே, பெரிய அபச்சாரம் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவளுக்கு ரொம்ப பெரிய ஒரு குற்ற உணர்ச்சி, பரபரப்பு, கை காலெல்லாம் விட விட நடுங்கிறதுக்கு பெரியவாளை பார்க்கறதுக்கு போகிறா. அப்படியே போயிட்டு பெரியவாளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு குறும்பு சிரிப்போட இவாளை கூப்பிட்டா. இவாளும் போய் நின்னா. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை முடியெல்லாம் நிறையா வளர்ந்து போனதுனால உங்களுக்கு அடையாளம் தெரியல, நான் தான் உங்களை பயமுறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவளுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா, பெரியவாள்கிட்டே போய் பெரியவர் எங்கே சாமி எங்கன்னு கேட்டுட்டோமே அப்படின்னு அந்த குற்ற உணர்ச்சி அவளுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால அவகிட்ட நல்ல ரொம்ப நேரம் பேசி குடும்பத்தை பற்றியெல்லாம் விசாரித்து சேமலாவெல்லாம் விசாரித்து அவளுக்கு திருப்தி ஏற்படுற வரைக்கும் பேசி பிரசாதம் கொடுத்து அமுச்சு வச்சார். இதில் ஒரு பெரிய ஒரு முக்கியமாக என்னென்னு கேட்டால், சுவாமிகள் எங்கன்னு தெரியல, எல்லாரும் அவரை தான் தேடின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது மூலமாக விளையாட்டு பேச்சு ஒரு பக்கம் இருந்தால் கூட சுவாமிகள் எங்கன்னு தெரியல, எல்லாரும் தேடின்னு இருக்கோம் அப்படின்னு அவர் தன்னையும் சேர்த்துக்கிறார். அவருக்கு அவர் வந்து சாமியை தேடுறதாவது அவருக்கு அவரே பரமேஸ்வர ஸ்வரூபம், பிரத்யட்சமான ஒரு தெய்வ அவதாரம். அப்படி தான் எல்லா பக்தர்கள்லாம் வணங்குறா அவரை. அவரே நம்ம தேடின்னு இருக்கோம்னு சொல்கிறாருன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள், சாதாரண பக்தர்கள் அளவுக்கு அவர் இறங்கி வர்றார். இறங்கி வர்றது மட்டும் இல்லை, நாம் சுவாமியை தேடி கண்டுபிடிச்சி அந்த அளவுக்கு நம்மளை சுவாமியை அடையிறதுக்கு நம்மளை பக்குவப்படுத்திக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தையும் பெரியவர் இது மூலமாக விளக்கியிருக்கார். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர்.